அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்டு விபத்தில் சிக்கிய ஏர் இந்தியா விமானம் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு மேலே அழைப்பை விடுத்துள்ளது. ஆனால் அதன் பிறகு ஏடிசி செய்த அழைப்புகளுக்கு விமானத்தில் இருந்து எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து இன்று பிற்பகல் 230 பயணிகள் மற்றும் 12 ஊழியர்கள் என 242 பேருடன் புறப்பட்ட ஏர் இந்தியாவின் போயிங் 787 ரக விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே கட்டுப்பாட்டை இழந்து குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கியது. விமானம் விழுந்ததும் பெரும் சத்தத்துடன் வெடித்தும் சிதறியது. இந்த விபத்தில் காயமடைந்த பலரை மீட்ட மீட்புக் குழுவினர் அவர்களை அங்கிருந்த மருத்துவமனைகளில் அனுமதித்தனர். இந்த பயங்கர விமான விபத்துக்கான காரணம் குறித்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு மேடே அழைப்பு விடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏடிசி உடனடியாக விமானத்தை தொடர்பு கொள்ள முயற்சி செய்துள்ளது. ஆனால் அதன் பிறகு ஏடிசி விடுத்த அழைப்புகளுக்கு விமானத்தில் இருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அடுத்த சில நொடிகளில் விமானம் விபத்துக்குள்ளானது. மேடே என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். விமான பயணத்தில் மேடே என்பது விமானத்திற்கோ அல்லது பயணிகளுக்கோ ஆபத்தை ஏற்படுத்தும் அவசர கால சூழ்நிலையை அறிவிக்க விமானிகள் பயன்படுத்தும் சர்வதேச அளவிலான ஒரு சமிக்கை. வானொலியில் வாய்மொழியாக விடுவிக்கப்படும் இந்த துயர அழைப்பின் போது பெரும்பாலும் 3 முறை மேடே என்று மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. உயிருக்கு ஆபத்தான அவசர நிலை குறித்து விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை மற்றும் பிற விமானங்களுக்கும் இந்த மேடே அழைப்பு எச்சரிக்கிறது. விமானம் தீப்பிடித்தாலோ கடலில் விழுந்து முழுகினாலோ அல்லது பிற கடுமையான சூழ்நிலைகளின் போது விமானிகள் மேடே என்ற வார்த்தையை சொல்கிறார்கள். விமானத்தின் என்ஜின் பழுதாகும் போது மேடே அழைப்பு விடுவிக்கப்படும். அதேபோல தீ விபத்து ஏற்பட்டாலும் இந்த அழைப்பு விடுக்கப்படும். விமானத்தில் எரிபொருள் தீரும் போதும் மருத்துவ அவசர நிலைகளின் போதும் கூட மேடே பயன்படுத்தப்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் விமானத்தை இயக்கும் விமானிகள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு மேடே அழைப்பு விடுப்பார்கள்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.